திருச்சிற்றம்பலம். சோற்றுத்துறைநாதரின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இந்த பதிவிலே ஐந்தாம் திருமுறையில் உள்ள 33வது திருப்பதிகத்தின் மூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இது திரு சோற்றுத்துறையில் அப்பர் பெருமான் அருளி செய்தது. மூன்றாவது பாடல். ஒட்டி நின்ற உடலுறு நோய்வினை கட்டி நின்ற கழிந்தவை போயற தொட்டு நின்றும் அச்சோற்றுத்துறையர்க்கே பட்டியாய் பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு இந்த மூன்றாவது பாடலை பாடுறாரு. இப்போ இந்த உடலுறு நோய் அப்படிங்கிறது நம்ம உடலில் நமக்கு அந்த பிறவி எடுத்ததுக்கப்புறம் அந்த வினைகள் தான் இதுக்கு காரணம். நம் முற்பிறவிகள் செய்த அந்த பழ வினைகள் தான் நமக்கு பிறவியை கொடுக்குது. அதற்கேற்றதான பிறவி தான் நமக்கு கொடுக்கப்படுகிறதுன்னு தெரியும். அப்போ பிறந்தாலும் கூட அதற்கப்புறமும் நாம் வந்து மேலே மேலே வினைகளை தான் ஈட்டிக்கொண்டே வருவோம். இந்த பழ வினைகளை கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிறவி கொடுக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அந்த வினையை கழிக்க வரும்பொழுது நாம் செய்யும் செயல்கள் அறிந்தோ அறியாமலோ அது மேல் வினைகளாக மாறிக்கொண்டே இருக்கிறது. எப்படி ஒரு வினை சுழற்சியில் பிறவியிலேயே நம்ம இருந்துக்கிட்டே இருப்போம். இப்போ இதுலேருந்து எப்படி தான் விடுபடுறது? இந்த வினையின் காரணமாக நமக்கு இந்த உடல் கொடுக்கப்பட்ட உடலில் பல நோய்கள் வருது. அதன் மூலமாக நமக்கு மனத்தில் பல வருத்தங்கள் வருது, வேதனைகள் வருகின்றன, துன்பம் வருகிறது, துயர் வருகின்றது. இதெல்லாம் இருந்தால் நான் எப்படி தான் நம்ம தப்பிப்பது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதற்கு ஒரு வழியை சொல்கிறார் பெருமான். என்ன செய்யணும்? ஒட்டி நின்ற உடலுறு நோய்வினை கட்டி நின்று கழிந்து அவை போய் அற, அவை அற்று போகணும் அப்படின்னா இந்த தொடர்ச்சி, அந்த வினை தொடர்ச்சிங்கிறது அற்று போகிறதுங்கிறது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் இல்லை. நமக்கு பிறவியை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். நம்ம என்ன தான் நினச்சாலும், அதாவது மனதால் நினைத்தால் கூட அது ஒரு வினையாக வந்து நமக்கு சேர்ந்துரும். ஒருத்தருக்கு ஒரு தீங்கு நினைச்சோம், நம்ம மனசால் நினச்சோம்னா கூட அது போய் நம்முடைய அந்த தீய கணக்கில் சென்று சேர்ந்து விடும், அப்படி பாவ கணக்கில் சேர்ந்துடும் அப்படின்லாம் நமக்கு தெரியும். இப்போ என்ன தான் பண்ணுறது, இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு நினச்சி நம்ம எல்லாம் அப்படியே இறைவனோட முற்றும் நம்மை ஒப்படைத்து விட்டு நாம் செயல்களை செய்தால் அது வந்து வினையாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சொல்கிறாரு இங்கே அப்பர் பெருமானும். தொட்டு நின்ற அச்சோற்று துறையர்க்கே பட்டியாய் பணி செய் மடநெஞ்சமே அப்படிங்கிறார். பட்டினா இங்கே மீளா அடிமை அப்படின்னு சொல்கிறாங்க. மீளா அடிமை, அதாவது ஒரு நம்ம பெருமான்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், இதை எனக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெருமானே நான் உங்களுக்கு இதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த இதெல்லாம் இல்லாமல் எப்போவுமே பெருமான் நமக்கு இப்படி வந்து நமக்கு நம்ம மீது இறக்கப்பட்டு இப்படி நமக்கு தனு கரண புவன போகங்கள் உற்றார் உறவினர்கள் இவர்களை எல்லாம் படைச்சு கொடுத்துருக்காரு. இந்த சைவ நன்னெறியில் நம்ம வந்து இருக்க செய்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காகவே கூட நம்ம பெருமானை வந்து எப்போவுமே நம்ம அடிமை செய்யணும். அப்படி மீளா அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அடிமைத்தனத்திலேருந்து நம்ம வெளியிலே வரக்கூடாது. எப்போவுமே பெருமானுக்கு நாம் தொடர்ச்சியாக தொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த மீளா அடிமைத்தனத்தோடு நம்ம பெருமானுக்கு தொண்டு செய்யணுமா. பட்டியாய் பணி செய்யும் மடநெஞ்சமே அப்படின்னு நமது தன்னுடைய மனதிற்கு ஆற்றுப்படுத்துவதாக அப்பர் பெருமான் நமக்கு அறிவுரை கூறுகிறார். அப்படி செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அந்த நம்ம உடலோடு ஒட்டி நம்ம கூடவே தொடர்ந்து அறுக்க முடியாத அளவுக்கு வரும் இந்த துன்பங்களிலிருந்து இந்த வினைகளிலிருந்து நாம் விடுபடலாம் அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துறாரு.
இதுதான் அந்த துன்பமின்றி துயரின்றி என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எப்போ நம்ம துன்பம் துயர், துன்பம்ங்கிறது என்ன அப்படின்னா உடல் மூலமாக நம்ம அனுபவிப்பது வந்து துன்பம். மனசு, நம்ம உடல் நல்லா தான் இருக்கும், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனால் மனசுக்கு ஒரு கஷ்டம் வரும், அது வந்து துயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த உடல் மூலமாகவும் மனம் மூலமாகவும் நம்ம அனுபவிக்கும் இந்த துன்பத்திலிருந்தும் துயரிலிருந்தும் நாம் விடுபடணும் அப்படின்னா நம்ம பெருமானுக்கு மீளா அடிமை செய்யணும். அவருக்கு என்றும் ஒரு நாழிகை நேரம் கூட பெருமானை நம்ம வந்து மறக்காமல் அவருக்கு நாம் அடிமை செய்யணும். அது ஒன்று தான் வழி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதை எப்படி இருக்கணுமா, இப்போ அடியார்களோட தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, பூதம் ஐந்தும் நிலையில் கலங்கினும் மாதோர் பாகர் மலர்த்தால் மறப்பிலர் அப்படிங்கிறது அடியார்களோட இலக்கணமாக சொல்கிறாங்க. இந்த பூதமே என்ன நடந்தாலும், ஒரு பிரளயமே வந்தாலும் சரிதான், வானம் இடி மின்னல் மழைன்னு எத்தனையோ துன்பங்கள் வந்தாலும் சரிதான், இடுக்கண்பட்டு இருக்கினும் இறந்து யாரையும் இடுக்கிற்பிரான் என்று வினவோம் அல்லோம்னு பாடுவார் அப்பர் சுவாமிகள். அப்போ அது மாதிரி நம்ம என்ன செய்யணும், எந்த விதமான துன்பம் வந்தாலும் பெருமானுடைய திருவடியை ஒன்றையே நாம் பற்றாக கொண்டிருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் நம்ம விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் திருக்குறளில் இதை சொல்லுவார் நம் திருவள்ளுவர் சுவாமிகள், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டுன்னு. இப்போ இந்த இருளை விளைவிக்கின்ற அந்த வினைகள், இரு வினைகளும் நல்வினை தீவினை, இது ரெண்டுமே நமக்கு இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு அடுத்தது பிறவி இல்லாமல் இருக்கும். அது யாருக்கு வாய்க்கும் அப்படின்னா இறைவனுடைய புகழ்களை யாரெல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த இரு வினைகளும் வந்து அவர்களை தாக்காது அப்படின்னு பாடியிருப்பார். இப்போ எதுக்காக பணி செய்யணும் அப்படின்னா, பெருமானுக்கு நாம் பணி செஞ்சோம்னா அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்குவாராம். பணிந்தாரண பாவங்கள் பாற்ற வல்லியர் அப்படின்னு பாடுவார் அப்பர் சுவாமிகள். அப்போ யாரெல்லாம் பெருமான் திருவடியை வணங்கி அவருக்கான பணிகளை செய்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களில் இருந்தெல்லாம் அவர்களை விடுவிப்பார் பெருமான். அப்போ நமக்கு பிறவிங்கிறது அந்த துன்பம் வராது, என்றும் நாம் அந்த முத்தி இன்பம்ங்கிற அந்த இன்பத்தில் நாம் திளைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ அப்பர் பெருமான் இந்த பாடலை இப்படி பாடியிருக்காரு. இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. திருச்சிற்றம்பலம். கோமல் ஹேமமாலினி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.